தினமும் தான் வாசல் எல்லாம் கூட்டி கூட்டி அள்ளுறேன். குப்பையா வந்து மண்டுது சாமி. இந்த செடியெல்லாம் வெட்டி விடுங்கன்னு சொன்னாலும் கேட்கறது இல்லை. அழகுக்கு இருக்கட்டும் அழகுக்கு இருக்கட்டும், மனுஷன் வீட்டில் கூட்டி தொலைய முடியுதா? வயசான காலத்தில் வேலைக்கு போயிட்டு வேலை வெட்டியை பார்த்து ஒரு 15 சம்பாதிக்கலான்னு பார்த்தா நமக்கு இங்கேயே பொழுதோடி போயிடுது. இதில் எங்கே போய் அங்கே வேலை செய்கிறது? அதுவும் இல்லாமல் வயசாகி போச்சு, முதல்ல மயில வேலை செய்கிறது இல்லை. அதனால் வேலைக்கு வேணான்றாங்க. நம்ம என்ன காசு கொடுன்னு போய் கையேந்திக்கிட்டா நிற்கிறோம்? வேலை கொடுங்க, வேலை செஞ்சு நாங்கள் சம்பாரிச்சுக்கிறோன்றோம். அதுக்கே அவனும் இது பண்ண மாட்டேங்கிறாங்க. கொடுத்து வச்ச மவராசன் காலையில் எந்திரிக்கவும் குளிக்கவும் துணியை மாற்றவும் பட்டை அடிக்கவும் வெளியே வெட்டி போகிறதும் வாரதுமாவே இருக்கிறாரு. என்ன வர வாங்கிட்டு வந்தாரோ, நான் என்னத்தை சாபத்தை வாங்கிட்டு வந்தேன்னு தெரியல.
இந்தா இன்னைக்கு தானே சம்மந்தி வீட்டுல அவங்க பையனுக்கு கல்யாணம்.
என்ன தேதி இன்னைக்கு?
4.
அட ஆமாம், 4 தான். நான் அடுத்த வாரம்ல நினச்சிக்கிட்டு இருந்தேன்.
எனக்குமே ஞாபகம் இல்லை. இன்னைக்கு இந்த டீ கடைக்கு போகும்போது அங்கே கேலண்டர் கிழிச்சுக்கிட்டு இருந்தான். அப்பதான் தேதியை பார்த்தேன். என்ன போகவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அட ஆமாங்க, நிச்சயத்துக்கு சொன்னாங்க, அப்பயும் போகலை, கல்யாணத்துக்கும் போகலை. ம்
அவர் மதிச்சு வந்து பத்திரிக்கை வச்சு அழைச்சிட்டு போனாரு. அதுக்கும் போல இதுக்கும் போலனா எதுவும் நினைச்சுக்குவாங்களோ என்னவோ.
என்னத்துக்கு நினைக்கிறாங்க? அத்தான் நம்ம போலினாலும் பையனும் மருமவா தான் உங்கள் அம்மா எல்லாம் போயிருப்பாங்கல்ல.
அவங்க போனாலும் நம்ம போறது இல்லையா?
ஏங்க உடம்பு சரியில்லாத உங்களை விட்டுப்புட்டு நான் எங்கே தனியாக போக முடியும்? இல்லை நீங்கள் தான் தனியாக போக முடியுமா உடம்பு சரியில்லாததோட?
பெரிய பிள்ளை வீட்லயும் போயிருப்பாங்களா என்னன்னு தெரியல. சின்ன பிள்ளை வீட்டுல பெரும் பிரச்சனை, அவங்களும் போயிருக்க மாட்டாங்க. ஒரு எட்டு வேணா போயிட்டு வந்துருவோமா?
காசு வச்சுருக்கீங்களா போயிட்டு வரத்துக்கு? இல்லை வெறுங்கையோட தான் போயிட்டு வர முடியுமா? மொய் வைக்கணுமில்ல.
மொய்ய வைக்கணும் தான், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் போகாம இருந்தா அது தப்பாய் போயிடும்ல.
போயிட்டு தான் வந்தாகணும், என்ன பண்ணுறது?
போனோம்னா சரி விசேஷத்துக்கு வந்துட்டாங்கன்னு சும்மா தலையை காட்டிட்டே வந்துடலாம். இல்லைன்னா கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கூப்பிட்டா அதுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும், சாப்பாடாக்கி போடணும். அது நம்ம கையில இப்போதைக்கு என்ன இருக்குது செய்யறதுக்கு? என்ன சொல்ற, போயிட்டு வந்துருவோமா ஒரு எட்டு?
கல்யாணமே இந்நேரத்துக்கு முடிஞ்சிருக்குமே.
கல்யாணம் முடிஞ்சா என்ன, போய் வீட்டுல போய் பார்த்துட்டு வர்றது தானே. கல்யாணத்துக்கு வர முடியல, திடீர்னு தான் கிளம்பி வந்தோம் அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சுக்குவோம்.
சரி, அப்புறம் என்ன, போயிட்டு தான் வந்தாகணும். கையில் வேறு சுத்தமாக காசு இல்லை. சரி, வேலை செஞ்ச கூலி முத்தையா தரணும். போயிட்டு ஒரு 2000 ரூபா வாங்கிட்டு வாங்க.
ஆ சரி
1000 ரூபா அங்கே வேறு குழுவுக்கு பணம் கட்டணும். போனால் உடனே அனுப்பவும் மாட்டாங்க. 1000 ரூபாயை கட்டிவிட்டு 1000 ரூபா காசை வாங்கிட்டு வாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
சரி, இந்தா போயிட்டு வரேன்.
வரவு எட்டனா செலவு பத்தனா கடைசியில் தலையில் துண்டை போடணான்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு போ பொழப்பு. ஒரு ரூபா சம்பாதிக்கவும் செலவு பண்ணவும் சம்பாதிக்கவும் செலவு பண்ணமாவே ஆச்சு. போன மாசத்துல இருந்து செலவு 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 தான். சரி, கூட்டி விட்டுவிட்டு போய் கிளம்புவோம். என்னதான் இருந்தாலும் சம்மந்தம் பண்ண வீடு, சம்மந்திக்காரவங்க போகாமல் இருந்தால் அது பெரும் தப்பாக போயிடும்.
உன்னை இப்போ பார்க்கணும், கொஞ்சி பேசணும், என்ன கொட்டி தீக்கணும், அன்ப காட்டணும், மாமனே உன்னை காணாம மத்தியில் சோறும் பொங்காம பாவினா பருத்தி மாறா போனேனே.
நம்ம ஆளு நம்மள நினைச்சு பாட்டா படி தள்ளுவா போல இருக்கே. மாமனும் கல்யாணத்துக்கு கிளம்பிட்டாரு. நம்ம தான் பள்ளிக்கூடத்துல கூட்டிட்டு போய் விடணும். அத்தைக்காரி எங்கிட்டாவது இருக்காளா? இல்ல, பூந்துட வேண்டித்தான். காத்திருந்தாய் அன்பே,
ஐ மாமா,
இந்த காதல் நீதானே.
ஐயோ, இப்பதான் உங்களை நினைச்சேன். எப்படி அவ்வளவு சீக்கிரம் வந்தீங்க?
அவ்வளவு ஸ்மூத்தா நம்ம ரெண்டு பேத்துக்கு போயிட்டு இருக்குடி பட்டுக்குட்டி. அப்புறம் சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் மாமா. நீங்க வருவீங்கன்னு நினைச்சே பார்க்கல தெரியுமா? அதுவும் ரூமுக்கு வருவீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல.
வீட்டுக்குள்ள வந்தேன், உங்க அம்மாவை காணா, அதான் டக்குன்னு பூந்துட்டேன்.
ஓஹோ, திறந்த வீட்டுக்குள்ள நாய் மாதிரியா? சும்மா மாமா, காமெடி காமெடி.
அது சரி, உங்க அப்பாரு போயிட்டாரு தானே?
ஆ, கிளம்பிட்டாரு மாமோய்.
அம்மா கோவிலுக்கு போயிருச்சு. உங்க அம்மா எங்க போனுச்சு?
மாட்டுக்கு தண்ணி வைக்க போயிருக்கு மாமோய்.
இன்னைக்கு உன்னை வெளியே கூட்டிட்டு போவா?
நிஜமாவா?
அம்மா, இன்னைக்கு ஒரு ஐஸ்கிரீம் கடை பார்த்துருக்கேன், சூப்பரா இருக்கு, புதுசா திறந்திருக்காங்க. ஒண்ணு வாங்கினா ஒண்ணு பிரி. அங்க போயிருவோமா?
இது பிரி இல்ல மாமோய், ஃப்ரீ.
என்னமோ ரீ, மொத்தத்துல ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, போயிருவோம்.
அப்பா, தண்ணியை வச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. நாத்தனார்காரி வீட்டில் திங்கிறதுக்குன்னு தண்டத்துக்குன்னே இருக்காப்பா. தூங்குறா, டிவியை பார்க்குறா, திங்கிறா, தூங்குறா, டிவியை பார்க்குறா, திங்கிறா, அப்படியே ஊரை பொறுக்கிட்டு வாரா, நல்லா டீ மண்டு மண்டுன்னு மண்றா. இது சோத்துக்கே இல்லாமல் பஞ்சத்தில் அடிபட்டது கணக்கா காணாததை கண்டது மைத்தாம்பா பண்ணோம் பண்ணுன்னு பண்ணிக்கிட்டு திரியிறா. சரி, இவ தானே ஒரு வீட்டு வேலை பார்க்குறா, நம்ம வெளி வேலையாவது பார்ப்போம்னு ஒரு வாசலை கூட்டுவோம், இந்த மாட்டுக்கு தண்ணியை வைப்போம், ஏதாவது ஒன்று இருக்குது. ஒன்றுத்துக்குள்ள என்ன பண்ணி தொலைகிறதுன்னு தெரில. போயும் போய் இந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டு வந்தேன் பாரு, என் புத்தியை நான் தான் போய் செவுத்துல முட்டிக்கணும். எருமை கிளம்புனுச்சா என்னன்னு தெரியலையே. இவளை கிளப்பி விட்றதுக்குள்ளே நம்ம போதும் போதும் ஆயிருதுப்பா.
அதுவும் இல்லாம இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸா? என்னது?
ஐஸ்கிரீம் சாப்பிட வச்சு தோரி.
என்னன்னு சொல்லுங்க மாமோய்.
நீயே சொல்லு பாப்போம்.
ஏய்
ஐயோ, மாரியத்தா வந்துருச்சு.
நீ என்னடா பண்ற உள்ள? ஆ? ஏய், இவன் கூட இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க நீ?
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா அப்படியே பேசிக்கிட்டு தான் இருந்தோம்.
ரூமுக்குள்ள என்னடா பேச்சு? ரூமுக்குள்ள என்ன பேச்சு?
இல்லத்த, வீட்டுக்குள்ள வந்தேன், யாரையும் காணோம், அதான் கிளம்பிட்டியா என்னன்னு கேட்க வந்தேன். அதான்.
ஏண்டா வேலை செய்யற வேலைக்காரன் நீ, உனக்கு உள்ளவே என்ன வேலைடா? வெளியே நிக்க முடியாதா உன்னால? உள்ளதான் வந்து கிழிக்கணுமா? ஆ?
அம்மா, அப்பா தான் சொல்லி வந்திருக்காரு.
இன்னைக்கு இங்க வந்தவன் நாளைக்கு எங்க வருவான்னு தெரியாது. இவன் முகரக்கட்டையை பார்த்தாலும் பொறுக்கி பையன் முகமாய் தான் இருக்குது. போடா முதல்ல வெளியே.
ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
ஒட்டப்பக்கட்டை எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க, முதல்ல சீவக்கட்டை பிஞ்சு போயிரும் பாத்துக்க. இங்க பாரு, நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேச்ச கேட்காம இப்படி அவனை உள்ள விட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்க. இந்நேரத்துக்கு உங்க அப்பா மட்டும் இருந்தாருன்னு வச்சுக்க, அப்படியே அப்படியே கண்ணு ரெண்டு முழியையும் அப்படியே தோண்டி எடுத்து போடுவாரு சொல்லிவிட்டேன். ஒழுங்க மரியாதையே இருந்துக்க, அப்புறம் அவ்வளோதான் உனக்கு. நானும் ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், உன் மண்டைக்கு ஏறி தொலைய மாட்டேங்குது. இந்த வயசுல இதெல்லாம் தப்பு தப்பு தப்பு.
ஏ அத்தை, என்னையவே எகத்தாளமா பேசி வெளியே அனுப்புறல, இதுக்கான பலனை கூடிய சீக்கிரத்துல நீ அனுபவிப்ப.
இங்க பாருடி, இந்த குடும்பத்தில் வாக்கப்பட்டு என் வாழ்க்கை தான் போணுச்சு. உன் வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும்னு தான் நான் ஒவ்வொன்றையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உன் மண்டைக்கு, உன் மர்ற மண்டைக்கு ஏறி தொலைய மாட்டேங்குது. அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஒழுங்க மரியாதையை ஒழுக்கமாக இருந்து பழகு. இவனுங்களெல்லாம் நம்பினானே அப்புறம் வயிற்றுல ஒன்று வாயில ஒன்றுன்ட்டு இருக்க வேண்டிட்டேன். அப்புறம் ஒரு நாய் உன்னைய மதிக்காது. அவ்வளோதான் சொல்லிட்டேன். வெளியே தலை காட்ட முடியாது.
இவங்க மட்டும் விரும்பி கல்யாணம் பண்ணுவாங்களாம், ஆனா நாங்க மட்டும் விரும்பி கல்யாணம் பண்ணக்கூடாதாம்.
மாமா மாமா உன் பொண்ண கொடு மாமா, மேளங்கொட்டி தாலி கட்டலாமா, அம்மா மாமா நீ வெக்கம் விட்டு மாமா, உன்னம் கூட சம்மதம் தாம்மா.
வாயா சுருளி, வா வா.
என்னத்தா போட்டால என்ன உன் மன்னவரை ரசிச்சு பாத்துக்கிட்டு இருக்கியோ?
ரசிச்சும் பார்க்கல ருசிச்சும் பார்க்கல, போறதுதான் போறீங்க. என்னையும் கூட்டிக்கிட்டு போயிருந்துருக்கலாம். இந்த பாலா போன உலகத்துல என்னை விட்டுவிட்டு போயிட்டீங்களேன்னு வருத்தப்பட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
உனக்கு என்ன ஆத்தா, நீ என்னமா பதறிக்கிட்டு கிடக்கற? ஒண்ணுக்கு ரெண்டா ரெண்டு பிள்ளைகளை முத்து முத்தா பெத்து வச்சிருக்க. ஒரு வீட்ல ஒரு வாரம் சோறு, இன்னொரு வீட்ல ஒரு வாரம் சோறு. வாழ்க்கையில சமைச்சு சாப்பிடணுன்ற அவசியமே இல்ல நீ உனக்கு. அப்புறம் என்னத்துக்கு வருத்தம்?
ஆமா ஆமா, அப்படியே விதவிதமா ஆக்கி கொட்டுறாங்க. ஏன்டா நீ வேற?
ஓஹோ, விதவிதமா வேணுமா அம்மனிக்கு? என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வந்து தாரேன்.
ஒரு வெங்காயமும் வேண்டாம். என்னடா கல கலகலன்னு இருக்க?
ஐயாவுக்கு பொண்ணு செட் ஆயிருச்சு, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போறோம்.
அட, பொண்ணு பார்க்க போறியா?
ஏன் நாங்களாம் பொண்ணு பார்க்க போக மாட்டோமா?
ஏண்டா பொண்ணு பார்க்க நேரமாவது நல்ல முடிய வெட்டி விட்டு போடா. பார்க்கறதுக்கே பொறுக்கி பயப்புல மாதிரி இருக்கிற. பார்க்குற பிள்ளைங்க இதை பார்த்தே உன்னை வேண்டான்ருங்க.
ஏத்தா, பொண்ணு பார்க்க போறேன்னு சொன்னா நாலு வார்த்தை நல்லபடியா வாழ்த்தி அனுப்பணும். அதை விட்டுப்புட்டு இப்படி கழுவி ஊத்தி அனுப்ப கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
டேய், உன் நல்லதுக்கு தாண்டா சொல்றேன். முதல்ல முகத்துல முகம் எங்க இருக்குது, முடி எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. மொத்தமும் முடிதான் இருக்கு. நல்லா வெட்டி விட்டு சேவை பண்ணிவிட்டு போடா. அப்பதான் பார்த்தோன்னே பிள்ளைங்களுக்கு பிடிக்கும்.
இந்த மாதிரி பசங்களை எல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
இந்த வாய் தான்டா, இந்த வாயிலன்னு வச்சுக்கோங்களேன் நாய் தூக்கிட்டு போயிடும்.
சரி சரி, வள வள கொல வளன்னு பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு மணி ஆகி போச்சு, பொண்ணு பார்க்க வேற போகணும். சாமி என்ன எங்க?
உள்ளதான் இருக்கான், இரு கூப்பிடுறேன். சாமி, எலே சாமி, இந்த பாரு சுருளி பையன் வந்திருக்கான்.
ஏ வாடா சொல்லி, உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏண்டா இன்னைக்கு மேட்டுப்பாளையத்துக்கு பஞ்சு கொண்டு வர சொல்லியிருக்காங்க, லோடு ஏத்தணும். டக்குன்னு கிளம்பு போவோம்.
ஏனே இன்னைக்கு நான் வரலனே, பொண்ணு பார்க்கறதுக்கு ஊருக்கு போறேன்.
பொண்ணு பார்க்க போறியா? ஏன்டா?
ஏண்டா நான் கல்யாணத்துக்கு தான், வேற எதுக்கு?
ஏண்டா நான் கல்யாணம் பண்ண அனுபவத்துல சொல்றேன், தனி கட்டையா இருந்தீங்கன்னா கூட எந்த கவலையும் இல்லாம எதை பத்தி யோசிக்காம சந்தோஷமா இருக்கலாம். கல்யாணம்னு ஒண்ணு பண்ணுனேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நீயே உனக்கு குழி தோண்டிக்கிட்ட மாதிரி ஆகி போயிடும். அண்ணன் சொல்றேன் ஒழுங்கா கேட்டுக்கோ, கல்யாணமும் வேணாம் காது குத்தும் வேணாம்.
ஓ, நீங்க மட்டும் கல்யாணம் பண்ணி வாழ்க்கையில சந்தோஷமா இருப்பீங்களாமா? நாங்க மட்டும் கல்யாணம் பண்ணாமே காலம் முழுக்க கட்ட பிரம்மச்சாரியா இருக்கணுமா?
டேய் சொல்ற கடமைக்கு சொல்லிட்டேன், அப்புறம் பின்னாடி அவதிப்படாத சொல்லிட்டேன்.
ஏனே என்ன மாதிரி பையனுக்கு பொண்ணு கிடைக்கிறதே அந்த ஏழுமலையான் புண்ணியம். இதுல நீ வேற அதை இதுல குண்ட தூக்கி போடாதனே. எனக்கு இப்பயே கல்யாணம் பண்ணி ஆகணும்.
அப்புறம் உன் தலைவிதியை யாரால மாத்த முடியும்? சரி இப்ப எதுக்கு வந்த?
பொண்ணு பார்க்க போறேன். சும்மா பஸ்ல போய் பார்த்தா அது ஒரு மாதிரி ஆகி போயிடும். அதான் கார் பிடிச்சு போகணும். ஒரு 10,000 இருந்தா கொடுங்க, போய் சிறப்பா முடிச்சுப்புட்டு வந்துடுறேன்.
10,000 ரூபாயா? ஏண்டா எந்த ஊருக்கு போறதுக்குடா காருக்கு 10,000 ரூபாய் கேக்குறாங்க?
ஐயனே, காருக்கு 1000 2000 தான் ஆகும். கூட நம்ம ஜோடி கட்டா நம்ம குடும்பத்தையே கூட்டிக்கிட்டு போவோம். அதுங்களெல்லாம் கூட்டிட்டு போனா கடை கண்ணில நிறுத்தி அது வேணும் இது வேணும்னு கேட்டு அதுகளுக்கு வாங்கி கொடுக்கறதுக்குள்ள நம்ம போதும் போதும் ஆயிருவோம். வர்றவங்களுக்கு எதுவும் வாங்கி கொடுக்காம கூட்டிட்டு போனோம்னாலும் நம்மளை பத்தி குண்டக்க மண்டக்க எதையாவது சொல்லி அப்படியே பிரிச்சு விட்டுருங்க. அதான் கூட்டிட்டு போறதுங்களுக்கு வயிறு நிறைய வாங்கி கொடுத்தோம்னா நம்மளை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசும். அப்புறம் பொண்ணு வீட்லயே நமக்கு பொண்ணு கொடுத்துருவாங்கல்ல. அதானே.
நல்ல விவரம் தான். எவருடா பொண்ணை பாக்குறதோட நிறுத்திடாத, அழகை மட்டும் பார்த்தேன்னு வச்சுக்க அப்புறம் வாழ்க்கை வீணா போயிடும். வர்ற புள்ள நம்ம குடும்பத்தை பார்க்கணும், ஒன்னா பார்க்கணும். அப்படி இருந்தா மட்டும் கட்டிக்க, இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் என் வாழ்க்கை மதிதான் காலாவதி ஆயிடும். சரியா? காசு தாரேன், போய் சிறப்பா போய் பொண்ணை பார்த்துட்டு வா.
என்ன உன் வாழ்க்கைய பார்த்து, அதுவும் உன் பொண்டாட்டிக்கு இருக்கிற கொழுப்பு இருக்க கூடாதுன்னு தானே நல்லா தேடி தேடி பொண்ணை பார்த்திருக்கேன். எனக்கு செட் ஆகுற மாதிரி பொண்ணு தான். அதிக காசும் கிடையாது, அதுக்கு காசு இல்லாமையும் கிடையாது. எங்களுக்கு தேவையானதுக்கு அளவுக்கு இருந்தா போதும். அதுக்கு ஏத்த மாதிரி நாங்க மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்குவோம். உன்ன மாதிரி பொண்டாட்டி தாசனா இருக்க வேண்டியது, அப்புறம் பொண்டாட்டி இழுத்து போட்டு தெருவுல வச்சு சாத்த வேண்டியது, அதுக்கப்புறம் பொண்டாட்டி பேச்சு கேட்டு ஆட வேண்டியது. இந்த பேச்சுக்கே நமக்கு இடம் கிடையாது. அவளுக்கு எதை எதை கேட்கணுமோ அதை எதை கேட்பேன், எதை எதை கேட்க கூடாதோ அதை எதை கேட்க மாட்டேன். அப்படிதான் என் வாழ்க்கை.
நல்லா செருப்புல சாணியில முக்கிய அடிச்ச மாதிரி ஒரு வார்த்தை சொன்னடா. இந்த ஒரு வார்த்தை அப்ப புரியாம போச்சு, இப்ப புரியுது. அவங்க அவங்கள வைக்க வேண்டிய இடத்துலதான் வைக்கணும். எல்லாத்தையும் நடு வீட்டுல வச்சா அப்புறம் என்ன நடக்கும்? அதுதான் நடக்கும். சரி இரு, காசு தாரேன்.
ஒரு காலத்தில் தேவதை தேவதையாக இருந்தேன்.
இன்னைக்கு நான் தேஞ்சு போன விளக்க மாத்துக்கட்டையா? இருக்கட்டும் இருக்கட்டும்.